அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்மளுடைய வீடுகளில் பிள்ளைகள் தூங்கிட்டு இருக்கும்போது பெற்றோர்கள் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், சாப்பிடாம தூங்கிட்டாங்களே அப்படிங்கிறதுக்காக அவங்கள எழுப்புறாங்க. எழுப்பி அவங்களும் உட்கார்ந்து அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய உணவை கொடுக்குறாங்க. ரொட்டியோ சாதத்தையோ கொடுக்குறாங்க. அவங்க நல்லா வயிறு முட்டை நல்லா சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு தண்ணியை குடித்து பாத்ரூம் போயிட்டு வந்து அப்படியே தூங்குறாங்க. காலையில் எழும்பி கேட்குறாங்க, எனக்கு ஏன் சாப்பாடு தரலை அப்படின்னு சொல்லி. இல்லை, என்னப்பா நீ இப்படி சொல்கிற, நீ நல்லா சாப்பிட்டியே, வளமைக்கு மாற்றமாக நிறைய சாப்பிட்டியே, ஏன் நீ வந்து மறந்துட்டியா அப்படின்னா, இல்லை நான் முழிச்சுக்கிட்டு தானே நீ சாப்பிட்ட அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. இல்லை இல்லை நான் சாப்பிடவே இல்லை அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த விஷயம் என்ன அப்படின்னு ஒரு சிலருக்கு ஒரு சந்தேகம். ஏன்னா உட்கார்ந்து எழும்பி இருந்து முழிச்சு பார்த்து அவன் சாப்பிட்றான், நான் அதை என்ன செய்து அவனுக்கு மறந்து போகுது. இந்த சம்பவத்தை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், இது நிறைய பேருக்கு தங்களுடைய வீடுகளை நடந்திருக்கும், அல்லது கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய உங்கள் வாழ்க்கையிலேயே அனுபவத்தில் இதை நீங்கள் அறிஞ்சிருப்பீங்க. உங்கள் தாயோட நீங்கள் சண்டை பிடிச்சிருப்பீங்க, நான் சாப்பிடலையே அப்படின்ட்டு. அவங்க சொல்லுவாங்க, சத்தியமாக சாப்பிட்ட சாப்பாடு தந்தேன்ப்பா, நீ நைட்டு நல்லா சாப்பிட்ட அப்படிம்பாங்க. அப்போ இது என்ன அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம யோசிக்க வேண்டும். ஏன் இந்த சம்பவத்தை சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், ஒரு சகோதரர் கேட்ட கேள்வி என்ன கேள்வி அப்படின்னு சொன்னால், பேய் கூட்டிகிட்டு போகிறது அப்படின்னு சொல்லி ஆரம்ப காலத்திலே பழங்காலத்து கதைகள் உண்டு. பேய் கூட்டிக்கு போனது அப்படின்ட்டு தூங்கின ஒரு ஆளை வந்து தட்டி எழுப்பி பேய் கூட்டிக்கு போயிட்டான். அப்போல்லாம் கிராமங்களை, காட்டு புறங்களை, வயல்வெளிகளை அப்படியெல்லாம் வாழக்கூடியவங்களுக்கு, பட்டணத்தில் வாழக்கூடியவங்களுக்கு இந்த பேய் கூட்டிக்கு போகிற சம்பவங்கள் நடந்திருக்குது, போயிருக்கிறான். அப்படியே போய் திடீரென்று முன்னாடி கூட்டிகிட்டு போனது அப்படியே ஒரு கழுதையாக மாறி, ஒரு பண்டியாக மாறி, ஒரு பாம்பாக மாறி, அப்படியே ஒரு பறவையாக மாறி, அப்படியே ஒரு ஈகிளாக மாறி அப்படியே பறந்து போச்சு. அந்த இடத்துல திடுக்கிட்டு பார்த்தா வீட்டில் கட்டில படுத்தவன் ஒரு காட்டில் நிற்கிறான், ஒரு ரோட்டில் நிற்கிறான், ஒரு 10 கிலோமீட்டர் தள்ளி நிற்கிறான், அவ்வளோ தூரம் நடந்து வந்திருக்கான், காலில் செருப்பு இல்லை. அப்போது ஆச்சரியமாகுது. ஏன்னா உன் மேலே அதிசயமான சில பயங்கரமான கனவுகள் நம்ம காண்றோம். அந்த கனவை கண்டு கண்ணை விழிக்கும் போது கட்டிலேயே நம்ம இருந்துட்டோம்டா, அப்பாடா நம்ம கனவு கண்டிருக்கிறோம் அப்படின்னு தண்ணியை குடிச்சிட்டு படுத்துருவோம். கனவு கண்டு கட்டில அந்த கண்ணை விழிக்கிற நேரத்தில் அந்த கனவுல எந்த இடத்த கண்டோமோ அந்த இடத்துல நம்ம நின்றா எப்படி ஆச்சரியமாயிக்கும், அது பேய் கூட்டிகிட்டு போகுது அப்படிம்பாங்க. இதுக்கு கிராமப்புறங்களில் ஆரம்ப காலத்தில் பழைய மூதாதைகள்கிட்ட ஒரு கதை இருக்குது. பேய் கூட்டிகிட்டு போகும்போது காலை தண்ணி பட்டுட்டுனா பேயை ஓடிடும். நம்மளை பேய் கூட்டிகிட்டு போகும்போது அவரை வந்து காலை தண்ணி பட்டுறக்கூடாது, தண்ணி பட்டுட்டுன்னா அவ்வளோதான் பேய் மறைஞ்சிரும் அப்படின்றாங்க. இதுக்கெல்லாம் சில காரணங்கள் இருக்குது, அதை நான் சொல்ல வரேன். அப்போ இந்த பேய் கூட்டிகிட்டு போகிறத சிலர் நம்புகிறாங்க. அப்போ ஆரம்ப காலங்களில் பேய் கூட்டிகிட்டு போயிடுச்சு, இப்படி கழுதையாக மாறிச்சு, ஒரு பறவையாக மாறிச்சு, ஒரு வௌவாலாக மாறிச்சு, எல்லாம் கதை இருக்குது. இதெல்லாம் நான் வந்து அண்மை காலமாக நான் பேசுகிறதில்லை. ஒரு காலத்தில் பேசியிருந்தேன், இப்போ பேசலை. இப்போ புதுசாக அதை பேச வேண்டியதுன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு சகோதரர் வந்து சந்திக்கிறார். அவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், வீட்டில் யாருமே இல்லை, மனைவி மக்கள் எல்லாம் வந்து வேறு ஒரு இடத்துல இருக்கிறாங்க, இவர் மட்டும் ஸ்டே பண்ணுறாரு. வீட்டில் உட்காந்து டிவியில் வந்து ஒரு துப்பறியும் படம், இங்கிலீஷில் வந்து ஒரு துப்பறியும் படம் பார்த்துட்டு இருக்கிறாரு. நேரம் ஒரு 11 மணியை தாண்டி இருக்குது, பார்த்துட்டு இருக்கிறார். வீட்டில் பார்த்துட்டு இருக்கிறார். பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு செகண்ட் திடீர்னு டிவி பார்த்துட்டு இருக்கிறாரு, ஒரு செகண்ட் கண்ணை முழிக்கிறாரு.
அவர் வந்து அவர் வீட்டில் இருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஒரு தெருவில் அவர் நிற்கிறார். நேரத்தை பார்க்குறாரு, நேரம் இப்போ 12:35. நம்ம வீட்டில் தானே டிவி பார்த்துட்டு இருந்தோம், இங்கே எப்படி வந்தோம் அப்படின்னு சொல்லி இவர் என்ன செய்கிறாருன்னா, அங்கேயே வந்து அவர் கையில் ஃபேஸு காசு ஒன்றுமே இல்லை, ஆனால் வீட்டில் இந்த மாதிரி லுங்கி கட்டிட்டு டிஷர்ட் போட்டுட்டு அப்படியே இருந்திருக்கிறாரு. அப்போ அந்த வழியில் வந்து ஒரு டேக்ஸியை பிடிச்சி அவர் வீட்டுக்கு போகிறார். இது வந்து இலங்கையினுடைய தலைநகரத்தில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்படியே டேக்ஸியை பிடிச்சி அவர் வீட்டுக்கு போய் அந்த ஆட்டோக்காரனை நில்லுப்பா அப்படின்ட்டு அவர் போகிறாரு. போனோன்னா வழமையாக அவர் வீட்டை பூட்டி கீயை வந்து அங்கே முன்னாடி இருக்கிற ஒரு பூச்சாட்டி கீழே மறைச்சி வைப்பார்ல, அந்த இடத்துல வளமையாக வைக்கிற இடத்துல கையை வைக்கிறாரு. கீயை வச்சு அவர் தான் வச்சிருக்கிறார், அவருக்கு தெரியல. அந்த கீயை எடுத்து திறப்ப அந்த கதவை திறந்து உள்ளே போகிறாரு. டிவி ஆஃப் பண்ணியிருக்குது, ரிமோட்டு மேசையில் இருக்குது. இவர் சாப்பிட்டுட்டு இருந்த அந்த நட்ஸ் வகைகள் அதெல்லாம் மேசையில் அப்படி இருக்குது. அவர் ஃபேஸ் எடுக்கிறாரு. முதல்ல அவன் டேக்ஸிக்கு காசை கொடுத்து அவனை அனுப்பிட்டு அப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணுறாரு. எனக்கு ரொம்ப நெருங்கின ஒரு ஃப்ரெண்ட், அவர் எனக்கு ஃபோன் பண்ணுறாரு. தூங்கிட்டு இருந்தேன் நான் எழுப்பி என்ன பார்க்குறேன், இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு, எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருக்குது அப்படிங்கிறார். அதனால் இந்த வீடியோவை நான் பேசுகிறேன். அப்போ இவர் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு எப்படி இப்படி நடந்துச்சு, என்னை எது கூட்டிகிட்டு போயிடுச்சு, நான் எப்படி வந்து ஒரு 2 கிலோமீட்டர் தூரம் நடந்து போனேன், 2 கிலோமீட்டர் தூரம் நடந்து போயிருக்கிறேன், போகிற வழியில் ஒரு வாகனம் என்னை வந்து முட்டலையே, நான் முழிச்சிட்டு தானே போயிருக்கிறேன், நான் கதவு பூட்டியிருக்கேன், கீயை வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி இவருக்குள்ள ஒரு விஷயம் நடந்திருக்குது. அப்போ இந்த விஷயம் என்ன அப்படிங்கிறது தான் அந்த கேள்வி. இது வந்து பேய் கூட்டிட்டு போகிறதுங்கிற அந்த பழைய கதையோட இப்போ உள்ள இந்த சம்பவத்தை வந்து டச் பண்ணி நீங்கள் பார்க்கலாம். அந்த விஷயத்தை விளங்கப்படுறது தான் நம்ம நைட்டில் சாப்பிட்டுட்டு காலையில் நான் எங்கே சாப்பிட்டேன்னு நான் மறக்கிறதையும் நான் வந்து இணைச்சி சொல்கிறேன். இதை சொல்கிறது விழிப்பு நிலை தூக்கம் அப்படின்னு சொல்கிறது. விழிப்பு நிலை தூக்கம்னு சொன்னால் முதல்ல தூக்கத்தை பற்றி நம்ம நல்லா தெரிஞ்சு கொள்ளணும். நம்ம நினைக்கிற மாதிரி தூக்கம்னா கண்ணை இழுத்து மூடுறது கிடையாது. தூங்குறேன்னா கண்ணை மூடினா தூக்கம் அப்படியெல்லாம் கிடையாது. தூக்கத்தை பற்றி அல்லாஹ் தஆலா சூரத்துல் கஹ்ஃபில் 11வது வசனத்தில் என்ன சொல்கிறான்னு சொன்னால், ஃபதரப்னாஹும் அலா ஆதானிஹிம் ஃபில் கஹ்ஃபி சினீன அததாங்கிறான். அந்த குகைவாசிகளுடைய சம்பவத்தை அல்லாஹ் தஆலா நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் அவங்க குகையில் அப்படியே தூங்குறாங்க, தூங்க வைக்கிறான் அல்லாஹ். அந்த தூங்க வச்ச மெத்தட் அல்லாஹ் தஆலா சொல்கிறான். வெறுமனே வந்து நாங்கள் அவங்கள தூங்க வச்சோம் அப்படின்னு சொல்லலை, அவங்க செவிப்புலனில் நாங்கள் சீல் வைத்தோம் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். ஃபதரப்னாஹும் அலா ஆதானிஹிம், அவர்களுடைய செவிப்புலன்களில் நாம் சீல் வைத்தோம். ஃபில் கஹ்ஃபி சினீன அததா, அந்த குகையில் பல ஆண்டுகள் நாங்கள் சீல் வச்சுட்டோங்கிறான். அப்போ தூக்கத்துக்கு என்ன பண்ணணும் என்று சொல்லும்போது அல்லாஹ் தஆலா காதை மூடணும் அப்படிங்கிறான், செவிப்புலனை மூடணும் அப்படிங்கிறான். இப்போ பாருங்க, நான் தூங்க போறேன்ப்பா அப்படின்னு கண்ணை மூடினா நம்ம தூங்கிடுவோமா? கண்ணை முன்னாலும் காய்ச்சிட்டு இருக்கிறது கேட்குது. நம்ம தூக்கத்துக்குள்ளே போனால் நம்ம கண்ணை மூடிக்கிட்டு அப்படியே இருக்கும்போது பக்கத்தில் வந்து பேசிட்டு இருக்கிறது காதில் கேட்டுக்கிட்டே இருக்கும்.
எப்போ நம்ம தூக்கத்துக்குள்ளே போகிறோமோ அப்போ கேள்வி அப்படியே க்ளோஸ் ஆயிடும், கதைச்சிக்கிட்டே இருக்கிற எதுவுமே கேட்காது. அப்புறம் நம்ம கனவு கன்றெல்லாம் கேட்க தொடங்கும், இன்னொரு சவுண்டு ஸ்டார்ட் ஆயிடும். அப்போ தூக்கத்துலேருந்து எழுப்புறது எப்படி? ஒரு தூங்கிட்டு இருக்கிற ஒருத்தர் கண்ணை அப்படியே விரிச்சு ஏ எலும்புடா அப்படின்னா எழும்பிடுவானா? இல்லை, காதுக்கு நம்ம சவுண்டு கொடுக்கணும். தம்பி மகன் எலும்பு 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 என்று காதுக்கு வந்த அந்த செவி புலனுக்கு சவுண்டை கொடுத்து கொடுத்து ஒரு இடத்துல போய் டச் ஆயிரும் இல்லை, அப்போ கண்ணை முழிச்சு எழும்பிடுவான். அப்போ தூக்கம் என்பதுக்கு இந்த விஞ்ஞான இயல் எல்லாம் இப்போ ஆய்வு செஞ்சு சொல்றக்கூடிய இந்த முடிவை தான் 1400 ஆண்டுகளுக்கு முன்னால் திருக்குர்ஆன் வந்து காதில் சீல் வைத்தோம் அப்படின்னு சொல்லுது. அப்போ தூக்கம் என்பது காதில் சீல் வைத்தல். விழிப்பு நிலை தூக்கம் பேய் கூட்டிட்டு போறதெல்லாம் என்ன அப்படின்னு சொன்னா கனவு காண்றோம் இல்லை. கனவு காணும் போது கண்ணை விழிக்கிறோம், காது திறக்கல. அப்ப நான் எந்த வீட்டில இருந்து கண்ணை விழிக்கிறேன், கனவுல காட்சியும் இந்த வீடு இல்லை. அப்ப இந்த வீட்டுல கதவு எங்க இருக்குமோ அந்த இடத்துக்கு நான் போறேன், கதவை திறக்கிறேன், நடந்து போறேன், நமக்கு தெரியல. அப்படியே போயிட்டு இருக்கும்போது சொல்லுவாங்கல்ல பழையவங்க, காலை தண்ணி பட்டால் பேய் ஓடிடுமெண்டு. காலை தண்ணி பட்டால் கனவு கலையுது, அதான் உண்மை. அப்ப கனவுல முன்னால ஒரு உருவம், கனவுல முன்னால ஒரு உருவம். நம்ம நண்பன் வந்து நம்மளை கூட்டிட்டு போறான், மௌத்தா போன செத்து போன ஒரு நண்பன் நம்மளை கூட்டிட்டு போறான். நமக்கு அதெல்லாம் மறந்து போச்சு, கனவுல அவன் பின்னாடியே போயிட்டு இருக்கிறோம், நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. வீட்டிலிருந்து பல கிலோமீட்டர் நம்ம நடந்துட்டு இருக்கிறோம். அந்த விழிப்பு நிலை தூக்கத்துல டயர்டு இருக்காது, பல மணி நேரத்துல நடந்துகிட்டே இருப்போம். அப்படியே போகும்போது காலை தண்ணி பட்டா தூக்கம் கலையும். அதாவது கண்ணு திறந்து நீங்க மனசால பார்த்துக்கிட்டு இருக்கிற கனவு கலைஞ்ச உடனே அதே ரோட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ரோட்டு, அந்த ரோட்டில் நடந்துட்டு போறீங்க. கனவு கலையும் போது காட்சியில் மாற்றம் பெறும். அதாவது உருவம் மட்டும் மறையும், ரோடு அங்கே இருக்கும். அப்போ அந்த உருவம் மறைஞ்சு போகுது, கண்ணை முழிச்சு கத்தணும். இதுதான் வந்து பேய் கூட்டிட்டு போறேங்கிறது. உண்மையிலேயே விழிப்பு நிலை தூக்கத்துக்குள்ள அவர் என்ன செய்கிறாரு, ஆளாகிறாரு. அவர் வந்து யாராவது எழுப்பி விட்டா, யாராவது பக்கத்தில் என்னடா தனியே இங்கே எங்கடா போற அப்படின்னு உசுப்பி விட்டா அவருக்கு திடீரென்று அந்த நிலைமை மாறிடும். கனவுல என்ன வேணுமென்றாலும் நடக்கலாம் இல்லை. ஒரு ஆள் பருந்தா மாறலாம், ஒரு ஆள் வவ்வாலா மாறலாம், ஒரு ஆள் கழுதையா மாறலாம், கனவுல நடக்கலாம் இல்லை, அது ஆச்சரியம் இல்லை. அப்போ இதைத்தான் நம்ம பேய் அப்படிங்கிறது. இப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, பேய் கூட்டிட்டு போய் பேய் அடித்து ரத்தம் கக்கிச்சு அப்படிம்பாங்க. என்னன்னா அந்த பயங்கரமான திடீர் அதிர்ச்சி. அப்போ மூளை போகிற நரம்புகள் எல்லாம் அப்படியே வந்து என்ன செய்யுதுன்னு சொன்னால் வெடிச்சு ரத்தம் வந்து வெளியில வருது, வாயால் ரத்தம் வரும். அப்போ அதை நம்ம சொல்றது பேய் அடிச்சிட்டு அப்படிங்கிறது. அப்போ இந்த நபருக்கு என்ன நடந்துச்சு அப்படின்றாலும் அவர் டிவி பார்த்துட்டு இருக்கிறார். ஏதோ ஒரு சரியான உடம்பு டயர்டு, அப்படியே மயக்க நிலையில அப்படியே தூக்கத்துக்குள்ளே போய்த்தார். தூக்கத்துக்குள்ளே போனாலும் அது விழிப்பு நிலை தூக்கம், கண்ணு திறந்திருக்குது. அவருக்கு மைண்டில் இப்போ கனவு மாதிரி ஒரு விஷயம், அவர் மைண்டில் இருக்கக்கூடிய ஒரு தேவைக்காக அவர் எழும்புறாரு, வெளியாகுறாரு, கீ எடுக்கிறாரு, கேட்டை போட்டுறாரு, திறப்ப வைக்கிற இடத்த வைக்கிறாரு, செருப்பை மாட்டுறாரு, வெளியே நடக்கிறாரு, அப்படியே நடந்துக்கிட்டே போறாரு. அவருக்கு தெரிஞ்ச ரோடு அப்படியே நடந்துட்டு போய் சந்தி வரும்போது அவர் டேர்ன் ஆகிட்டு அப்படியே போயிட்டே இருக்கிறார், அவ்வளோதான். அவருடைய அதிர்ஷ்டவசம் நடந்துட்டு போகும்போது ஓரத்தில் போறாரு, வாகனம் எல்லாம் சைட் எடுத்து போயிட்டு இருக்குது, அவ்வளோதான். இதான் நடந்திருக்குது. இதை விழிப்பு நிலை தூக்கம்னு சொல்றது. இதை வந்து பேய் கூட்டிட்டு போறதுங்கிறது அல்லது மூட நம்பிக்கைகளுக்குள்ள நாங்கள் போகிறது தப்பு அப்படிங்கிறத நாங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும். எனவே பேய் கூட்டிட்டு போகிறங்கிற ஒரு விஷயத்தை இப்படி நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம் என்றால் இந்த மூட நம்பிக்கையிலேருந்து நம்ம எல்லாம், ஏன்னா இப்படியெல்லாம் நடந்ததுக்கு பிறகு இதே பெரிய ஒரு அதிர்ச்சியாக பேச, இதை கேட்டுட்டு இருக்கிற பிள்ளைங்கள்லாம் பயப்பட, அந்த பயம் அந்த குடும்பத்துக்குள்ள ஆட்கொள்ள, அப்படியே வெளியில் போக பயம், அந்த ஏரியாவை பயம். சிலர் என்ன செய்கிறாங்கன்னா அந்த வீட்டை அப்படியே வித்துருவாங்க. ரொம்ப பொறுமதியான வீட்டை வந்து லட்சக்கணக்கான ரூபாயை குறைச்சி அப்படியே வித்துட்டு இடத்த விட்டு போனால் போதும்ப்பா அப்படின்றாங்க. இதனால நிறைய பேர் லொஸ்ட் ஆகுறாங்க, ஏரியா விடுறாங்க, வீட்டை விடுறாங்க, பொருளாதாரத்தை இழக்கிறாங்க. அல்லது இந்த மந்திரவாதியை கொண்டாந்து அந்த வீட்டை காவல் பண்ணுறது, இந்த வீட்டுக்கு பேய் வருது அப்படிங்கிறது, மற்றவங்க மன ரீதியாக பாதிக்கப்படுறது. இதை கேள்விப்பட்டோம்னா மற்றவங்களுக்கெல்லாம் டெலூஷன் வந்துடுது. பாப்பாவை பேய் கூட்டி போச்சு, மகனை பேய் கூட்டி போச்சுன்னா மற்றவங்களுக்கெல்லாம் சும்மா இருக்கும்போதெல்லாம் கூப்பிட்ட மாதிரி இருக்கும், சத்தம் கெட்ட மாதிரி இருக்கும், ஒரு ஆள் குரோஸ் பண்ண மாதிரி இருக்கும், யாரோ சிரித்த மாதிரி இருக்கும். இதெல்லாம் மன ரீதியான பாதிப்புகள் வருது. இது டெலூஷனுங்கிறது. இப்படியான இந்த மூட நம்பிக்கைகளை மனுஷன் மனசை பறிகொடுத்து பயத்தில் வாழ்கிறத விட இந்த நிதர்சனமான உண்மையை புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம அழகான ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழலாம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஈமானோடு வாழ வைத்து ஈமானோடு மரணிக்க செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.